காரிய சித்தி மாலை. இது எந்த காரியத்தை எடுத்து நடத்துவதற்கு முன் நமக்கு ஒரு பயம் வரும். எப்படி தான் செய்ய போகிறேன்னு தெரியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இந்த காரியம் நல்லபடியாக நடந்தேறணும் அப்படின்னெல்லாம் நமக்கு உள்ள மனசில் ஒரு பயத்தோடு தான் நம்ம ஆரம்பிப்போம். அதை செய்யறதுக்கு அந்த நாள் வரத்துக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிரும் பயம், சரியா? ஸோ அந்த பயமெல்லாம் நீங்கிட இந்த காரிய சித்தி மாலையை தினமும் காலையில் ஒரு முறை, சாயந்தரம் ஒரு முறை பார்த்து தினமும் சொல்லி வந்தீங்கன்னா உங்களுக்கு பாராயணம் ஆகிடும். ரெண்டாவது, இது அத்தனை சிறப்பு வாய்ந்த மாலை. இந்த மாலை காரிய சித்தி மாலை உண்மையிலே இங்கே என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன். ஒவ்வொரு காரியத்தையும் மிக சுலபமாக தங்கு தடையின்றி அச்சத்தை நீக்கி அவ்வளோ அழகாக கொண்டு சேர்த்தார். அவ்வளோ அழகாக சிறப்பாக செய்ய வச்சார். நான் எப்போவும் நம்ம தமிழர்கள் எல்லாருமே ஓரளவுக்கு நாம் இறைவனை எந்த நிலையில் வச்சிருக்கோன்றது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இப்போ பிள்ளையாரை என்ன சொல்கிறோம்? பிள்ளையார் அப்பான்னு தான் கூப்பிட்றோம். பிள்ளையார் அப்பா அப்படின்வோம். அப்பா உறவு முறையை நம்ம அப்பா ஸ்தானத்தில் இருந்து பார்க்குறோம். அப்போ அப்பா கணபதி அப்பா, பிள்ளையாரப்பா அருள் புரின்னு கேட்ட உடனே அவர் தன்னுடைய மகனுக்கும் மகளுக்கும் குழந்தைக்கும் உறவுகளுக்கு ஏதோ பிரச்சனை போல் இருக்குது, நம்ம கண்டிப்பாக இதை சரி செய்து தரணும் அவங்களுக்கு அப்படின்னு அந்த நம்ம அன்பில் கூப்பிடுறதுலேயே அவர் ஓடி வந்துடுவார். வினைகளை தீர்க்க வந்துடுவார். காரியங்களை சிறப்பாக செய்து நீங்கள் செய்யவே வேணாம், அவரே செய்து முடிச்சிருவார். நீங்கள் வெறும் ஒரு ஸ்க்ரூ மாதிரி அப்படி அவர் டைரக்ட் பண்ண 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 நீங்கள் பாட்டுக்கு செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அவ்வளோ சிறப்பாக அமையும். நான் இதுக்காகவே என்னோடய அனுபவத்தின் மூலமாக நான் அடைஞ்சதுனால தான் பலனை அனுபவித்ததுனால நீங்கள் எல்லாரும் அந்த பலனை அனுபவிக்கணுன்றதுக்காக, அந்த பலனை அடையணும் அப்படின்றதுக்காக நான் இந்த காரிய சித்தி மாலாவை படிக்க துவங்குறேன். அது மட்டும் இல்லை, இந்த காரிய சித்தி மாலையை உங்கள் எல்லாருக்காகவும் நான் பிரார்த்தனை பண்ணி சொல்லணும்னு நினைக்கிறேன். இதன் மூலம் நீங்கள் எல்லாரும் யாரெல்லாம் கேட்குறீங்களோ யாரெல்லாம் காது கொடுத்து மனம் ஒத்து மனதை ஒருநிலைப்படுத்தி பூஜையில் உட்கார்ந்து கேட்குறீங்களோ, நமக்கு பூஜையில் உட்காந்து கேட்க முடியல, வேலை சரியாக இருக்குது அப்படின்னா கூட சரி, ஒரு 2 நிமிஷம் அமைதியாக உட்காந்து இதை நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மனசில் என்ன காரியத்துக்காக நீங்கள் இதை கேட்குறீங்க, என்ன காரியம் நடத்தணுன்றதுக்காக, என்ன விஷயத்தை நீங்கள் ஃபேஸ் பண்ணணுன்றதுக்காக இதை கேட்குறீங்களோ கண்டிப்பாக அது ஜெயமடையும், வெற்றிகரமாக முடியும். இது நான் கணபதி அப்பா மேலே வச்சிருக்கிற பற்றுதல் மூலமாக, அன்பின் மூலமாகவும் திட்டவட்டமாக சொல்கிறேன். சரியா? உங்கள் எல்லாருக்காகவும் நான் வேண்டிக்கிறேன், அனைத்து மக்களுக்காகவும் வேண்டிக்கிறேன். வேண்டிட்டு நான் இதை சொல்ல நினைக்கிறேன். அப்பா கணபதி அப்பா சரணம், கணபதி அப்பா சரணம், அப்பா சரணம். பகவானே கணபதி அப்பா, உங்கள் திருவடியை வணங்கி துவங்குகின்றேன். உம்மை முன்னிறுத்தி துவங்குகின்றேன். எடுத்த காரியங்கள் அனைத்தும் சித்தி பெற வாழ்த்தி அருள வேண்டுகின்றேன். எம்முடன் தொடர்ந்து நீங்கள் வந்திட வேண்டுகின்றேன். இவை கேட்கும் அனைத்து அன்பர்களும் எதை நோக்கி பயணம் செய்கின்றார்களோ நல்ல பயணமாக அமைந்திட, காரியங்கள் சித்தி பெற, அவர்கள் மன நிறைவு பெற, மன நிம்மதி பெற, வாழ்க்கை தொடர்ந்திட நீங்கள் உற்ற துணையாக இருந்து வழி நடத்திட வேண்டுமென்று உங்களை வணங்கி துவங்குகின்றேன் அப்பா. அருள்வீரே. அச்சம் தவிர்த்து எங்களை ரட்சித்து எடுத்த காரியத்தை சித்தி பெறச் செய்ய அருள் செய்திட வேண்டுகிறேன் அப்பா, அருள் செய்திட வேண்டுகிறேன்.
கணபதி தாழினை கருத்தினில் வைத்திட்டேன், அச்சம் தீர்த்தெம்மை ரட்சித்திடுவீரே. ஓம் கஜானனம் பூதகணாதி சேவித்தம் கபித்த ஜம்போ பலசாரபக்ஷிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம் அருணை கோபுரத்தில் வீற்றிருக்கும் கணபதியை கை தொழுதல் காண்.
அப்பா, இந்த காரிய சித்தி மாலாவை நான் படிக்கின்றேன். இவை கேட்பவர் அனைவருக்கும், அனைத்து அன்பர்களுக்கும் அவர்கள் எடுத்த நல்ல காரியங்கள் அனைத்தும் சித்தி பெற, வெற்றி அடைய நீங்கள் பரிபூரண ஆசி வழங்கிட வேண்டும் அப்பா. உம்மை வணங்கி நான் தூங்குகின்றேன் அப்பா. இது நான் படிக்கவில்லை, நீயே சொல்வது போல் அனைவரும் உணர நீரே அருள் செய்திட வேண்டும். அன்புடையோனே, அருட்பெரும் ஜோதியே, ஞான சொரூபனே, கணபதி அப்பா அருளிட வேண்டுகிறேன்.
பந்தம் அகற்றும் அனந்த குணம் பரப்பும் எவன் பால் உதிக்குமோ எந்த உலகும் எவனிடத்தில் ஈண்டி இருந்து கறக்குமோ சந்தமறை ஆகமங்கலைகள் அனைத்தும் எவன் பால் தகவருமோ அந்த இறையாம் கணபதியை அன்பு கூறத் தொழுகின்றோ. உலகம் முழுதும் நீக்கமர ஒன்றாய் நிற்கும் பொருள் எவன் அவ்வுலகிற் பிறக்கும் விகாரங்கள் உறாத மேலாமொழியாவன் உலகம் புரியும் வினை பயனை ஊட்டும் கலைகண் எவன் அந்த உலக முதலை கணபதியை உவந்து சரணம் அடைகின்றோ. இடர்கள் முழுதும் எவனருளால் எரிவீழும் பஞ்சனமாயும் தொடரும் உயிர்கள் எவனருளால் சுரழ்வாழ்பதியும் உறச் செய்யும் கடவுள் முதலோர் கூறின்றி கருமம் எவனால் முடிவுறும் அத்தடவு மறுப்பு கணபதியை பொற்பாதம் சரணம் அடைகின்றோ.
மூர்த்தியாகித் தலமாகி முன்னீர் கங்கை முதலான தீர்த்தமாகி அறிந்தறியா திறத்தினாலும் உயிர்க்கு நலம் ஆர்த்தினாலும் அறியாமை அகற்றி அறிவிப்பானவன் அப்போர்த்த கருணை கணபதியை புகழ்ந்து சரணம் அடைகின்றோ. செய்யும் வினையின் முதல் யாவன், செய்யப்படும் அப்பொருள் யாவன், ஐயமின்றி உளதாகும் அந்த கருமப் பயன் யாவன், உய்யும் வினையின் பயன் விளைவில் ஊட்டி விடுப்பானவன் அந்த பொய்யில் இறையை கணபதியை புரிந்து சரணம் அடைகின்றோம். வேதம் அளந்தும் அறிவறிய விகிர்தன் யாவன், விழுத்தகைய வேத முடிவில் நடம் நவிலும் விமலன் யாவன், விளங்கு வரநாத முடிவில் வீற்றிருக்கும் நாதன் எவன், என் குணன் எவன், அப்போத முதலை கணபதியை புகழ்ந்து சரணம் அடைகின்றோ. மண்ணில் ஓரை குணமாகி வதிவான் எவன், நீரிடை நான்காய் நன்னி அமர்வான் எவன், தீயின் மூன்றாய் நவில்வான் எவன், வழியின் என்னும் இரண்டு குணமாகி இயைவானெவன், வானிடை ஒன்றாம் மன்னல் எவன், அக்கணபதியை அன்பிற் சரணம் அடைகின்றோ. பாச அறிவில் பசு அறிவில் பற்றற்கரிய பரன் யாவன், பாச அறிவும் பசு அறிவும் பயிலப் பணிக்கும் அவன் யாவன், பாச அறிவும் பசு அறிவும் பாற்றி மேலாமறிவான தேசன் எவன், அக்கணபதியை திகழச் சரணம் அடைகின்றோ. இந்த நமது தோத்திரத்தை யாவன் மூன்று தினமும் உம்மை சந்திகளில் தோத்திரஞ்செய்யினும் சகல கரும சித்தி பெறும், சிந்தை மகிழச் சுகம் பெறும். என் தினம் உச்சரிக்கின் சதுர்த்தியிடை பந்தம் மகள ஓரென் கால் படிக்கில் அட்ட சித்தியுறும். திங்கள் இரண்டு தினந்தோறும் திகழ ஒரு பான்முறையோதில் தங்கும் அரசவசியமாம். தயங்க 21 முறைமை பொங்கும் முழுகளால் கிளப்பின் பொருவன் மைந்தர் விழுக்கல்வி துங்க வெறுக்கை முதற் பலவும் தோன்றும் என செப்பின மறைந்தார்.
கணபதி அப்பா சரணம், தேவனே சரணம், ஞான சொரூபனே சரணம், பகவானே சரணம், சரணம் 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 சரணம். நன்றி அப்பா, நன்றி. இதை படிக்க, இதை ஓத இந்த நிமிடம் எனக்கு அருள் செய்த எனது கணபதி அப்பாவே, உமது திருவடியை வணங்கி நான் நன்றி கூறுகிறேன் அப்பா. அனைத்தும் நீயே செய்கின்றாய், என்னை செய்ய வைக்கின்றாய். அனைவருக்கும் இது சென்றடைந்து அவரவர் காரியங்கள் சித்தி பெற மனதில் தோன்றிய எடுத்த காரியங்கள் அனைத்தையும் சித்தி பெற செய்ய வாழ்த்தி அருள வேண்டுகிறேன் அப்பா சரணம். கணபதி அப்பா சரணம். நன்றி.